Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா Manathakkali Keerai குழம்பு வைக்க போறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் நூறு கிராம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் குக்கர் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் நூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு முந்நூறு கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன். அது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பதினஞ்சு வெங்காயம்குள்ள அதையும் வேக போட போறோம். நான் புளி கரைச்சி ஊத்தலைங்க, இதுல மண் எதுவும் தூசி இல்லை, அதனால நல்லா கழுவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கட்டு கீரை எடுத்து நான் கழுவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பருப்புக்கு கொஞ்சமா விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வேணும்னா இன்னொரு ஐம்பது எம்எல் சேர்த்திக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு மூணு விசில் வரட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். நாலு விசில் போயிடுச்சுங்க. விசில் அடங்கிடுச்சு. திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா எல்லாம் வத்தி இருக்கு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் தாளிப்புக்கு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன், நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க, அடுப்பத்தை வச்சு ஒரு வானொலி வச்சிருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடு இருந்ததும் நம்ம இந்த வரமிளகாவை இப்போ முதல்ல சேர்த்திக்கலாம்.
லேசாக வறுத்துக்கோங்க வரமிளகாவை. பாருங்க, இந்த மாதிரி லேசாக வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த பருப்பு கடைசல்ல சேர்த்திக்கலாம். இப்போ பருப்பு மட்டும் வச்சு நம்ம இதை கடைஞ்சிக்கணும். அதுக்குள்ள நம்ம இதை தாளிப்பு தாளிச்சு வைக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அது வரைக்கும் கடுகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், இந்த பூண்டு பருப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. லேசா செவந்து பூ பூண்டு வ வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு சவக்க வந்துருச்சு. இப்ப நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலை கூட சேர்த்திக்கோங்க. இதை அடுப்ப சிம்ல வச்சிருங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்ப நம்ம இந்த பருப்பு கடையில கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா இந்த மிளகாவோட நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி சவக்க வெங்காயம் வதங்கிருக்கு. இப்ப நான் இது கூட பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நீங்க சட்டிலையும் போட்டு கடையலாம். நான் குக்கர்ல தான் வச்சு கடைஞ்சிருக்கேன். அவ்வளவுதாங்க. மறுப்பு மத்த எடுத்துடலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா சுத்தியும் வலிச்சு விட்டுருங்க. அவ்வளவுதாங்க. தண்ணி ஊற்றி நல்லா சுத்தியும் வலிச்சு விட்டு எடுத்தாச்சு. இப்ப இந்த வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு பாருங்க. இது கூட நம்ம இந்த கீரை கடைசல சேர்த்திக்கலாம். அவ்வளவுதான். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வேணா சேர்த்திக்கலாம். நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுருங்க. Manathakkali Keerai இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணா நீங்கள் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு கெட்டியாக தான் வச்சுருக்கேன்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.